பிளாக் அண்ட் ஒயிட் நேயர்களுக்கு குரோதி வருடத்தில் கெட்டது நடக்காமல் எல்லா விதமான நல்லது நடக்க வேண்டும் என்று எல்லா வல்ல இறைவனை மனதார பிரார்த்தனை செய்து மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய குரோதி வருட பலன்களும், அதாவது தமிழ் புத்தாண்டு பலன்களும், அதற்குண்டான எளிய தெய்வ வழிபாடுகளையும் பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசி. காலஸ்திரி தான் பெரிய நல்லது. மேஷ ராசிக்கு பொதுவாக இந்த வருஷம் என்னன்னா கடன் தீரும், பழைய பிரச்சனை தீரும், கோர்ட்டு கேஸு, மன கஷ்டம், குடுக்கல் வாங்கல் பிரச்சனை எல்லாம் தீரும். தேக ஆரோக்கியம் நல்ல படிப்படியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். டே கேர் சர்ஜரி எல்லாம் பண்ணிவிட்டு சந்தோஷமாக ஆகிடுவீங்க. ரொம்ப நாள் இருந்த பிரச்சனையெல்லாம் தீரும். குறிப்பாக உங்களுக்கு வயிறு தான் பெரிய தொந்தரவு. சிலருக்கு இதய பகுதியில் கூட ஏதாவது சோபகிருது வருடத்தில் தொந்தரவு பண்ணியிருக்கும். அதெல்லாம் நல்லா ஆகி மருந்துகள், மாத்திரைகள், சர்ஜரி எல்லாம் நல்லபடியாக ஆகி இந்த குரோதி வருடத்தில் கொஞ்சம் சந்தோஷம் காணப்படும். நிறைய டிப்ரெஷனில் இருந்திருப்பீங்க, அந்த டிப்ரெஷன் போயிடும். மெயின் என்னன்னா மேஷத்துக்கு ஒரு தொழில் பண்ணியிருந்தால் கூட நாலஞ்சு தொழில் இறங்குவீங்க, தைரியமாக இறங்குங்க, அதில் பெரிய சக்ஸஸ் ஆகும். சுபகாரியத்தில் டக்குன்னு ஏதாவது தடை ஏற்படலாம். ஆனால் அந்த தடையெல்லாம் குலதெய்வ கோயிலுக்கு போனால் நல்லா ஆகிடும். மரண பயம் நீங்கும். ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம், நாலு மணி நேரம் தூங்கி இருந்த மேஷராசிக்காரர்கள் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷமாக யோசனையிலே இருந்த மேஷராசிக்காரர்கள் எல்லாத்துலேயும் சால்வ் ஆவார்கள். எங்காவது ஏதாவது போனோன்னா கூட யாராவது கூட இருந்தால் நல்லா இருக்கும்னு மனம் அலப்பாயும். அந்த மாதிரி துணையெல்லாம் இல்லாமல் ஃபாரின் ட்ராவல்லாம் பண்ணக்கூடிய அமைப்பு ஏற்படும். Import export, trading, hotel, share, real estate, செம்ம லெவலில் பணம் வரும். வேறு என்ன வேணும்? ஹெல்த்தும் சரியாகும், டிப்ரெஷன் போகும், படிப்பு தடை, உத்தியோக தடை, வியாபார தடை, தொழில் தடை நீங்கும். போராதா குரோதி வருடத்தில் ஹாப்பியாக இருங்க. காளஹஸ்தி மட்டும் போயிட்டு வந்துடுங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். ஆலங்குடிக்கு ஓடிடுங்க, அதெல்லாம் ஒத்துக்கவே முடியாது. டபக்குன்னு ஆலங்குடி ஓடிடுங்க. குழந்தை இல்லை அமைப்பு கைகூடும். பிள்ளைகளுக்கு படிப்பு தடை சரியாயிடும். பிள்ளைகளுடைய உத்தியோக தடை சரியாயிடும். வியாபார தடை, தொழில் தடை எல்லாம் சரியாயிடும். உங்களுக்கு திருமண தடை ஏற்கனவே இருக்குது. என்னடா கல்யாணம் குழந்தைலாம் பெஸ்ட்டு. ரிஷபராசிக்காரர்களுக்கும் கல்யாண தடை இருக்கும்ல, அந்த தடை போயிடும். ஆச்சரியமாக இருக்கும். செட்டில் ஆகிட்டு தான் கல்யாணம் பண்ணணும்னா அறுபதாவது கல்யாணம் தான் பண்ணணும். டக்குன்னு நல்ல நேரத்தில் பண்ணிக்கிங்க. பெற்றோர் பெரியோருடைய சொத்து, பெற்றோர் பெரியோருடைய தொழிலெலாம் கை கிடைக்கும். பெரிய லெவலில் பெற்றோர் பெரியோர் உங்களுக்கு அனுகூலம் செய்வாங்க. ஆச்சரியமாக இருக்கும். இடம், வீடு, மனை, உத்தியோகம், தொழில், வியாபாரம் என்ற எந்த மாற்றம் வந்தாலும் எடுத்துக்கொள்ளுங்க. தேக ஆரோக்கியத்தில் ப்ரெஷர் பார்த்துக்கணும். முப்பத்தஞ்சு வயசு முப்பத்தெட்டு வயசு தான் ரிஷபராசிக்காரங்க ஹெல்த்தை மாஸ்டர் செக்கப் பண்ணிக்கணும், விட்றாதீங்க. ஹெல்த் இருந்தால் தான் வெல்த்து. பணம் பணம் எல்லாம் வருது இல்லை, நல்லா இருக்குல்ல. சுபகாரிய தடைகள்லாம் நிவர்த்தி. ரிஷபராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய வீட்டில் அஷ்டலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். எனக்கு வீடு கிடைக்குமான்னு கேட்காதீங்க, அஷ்டலட்சுமி கடாட்சமே கிடைக்குமா? எல்லா லட்சுமியும் வீட்டுக்கு வருமா? பட்டு மன அழுத்தம் வரும். கூட இருக்கிற ஃப்ரெண்டு, கூட இருக்கிற சொந்தக்காரன் யாராவது ஏதாவது பிரச்சனையாகி உங்களுக்கு போலீஸ்லேருந்தோ அல்லது லீகல்லேருந்தோ ஐ ஐடியிலேருந்தோ ஏதோ தொந்தரவு வரும். ஸோ கூட இருக்கவங்க விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் ரிஷபராசிக்காரங்க. ஏன்னா சுக்கிரனுடைய வீட்டுக்கு தான் குரு வரார், ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பயணங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம். கடல் கடந்த உத்தியோகம் கிடைக்குமா? அதெல்லாம் பாஸ்போர்ட்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கடல் கடந்து உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்லா செட்டில் ஆவாங்க. அம்பாசிடர் அந்த நாட்டிலே பெரிய பேர் புகழ்லாம் கிடைக்கும். ஸோ ரிஷபத்திற்கு அனுகூலம் காணப்படும். சனி பத்தில் இருக்குது, ராகு பதினொன்றில் இருக்குது. நிறைய சேமிப்பு ஏற்படும். எல்லா லெவல்லையும் ஹெல்ப் கிடைக்கும். எதிர்பார்க்காத இடம் கிடைக்கும். பதினொன்றில் இருக்கக்கூடிய ராகு குபேர சம்பத் ராகு. அதனால் எல்லா லெவல்லையும் அனுகூலம் கிடைக்கக்கூடிய அமைப்பு ரிஷபத்துக்கு ஏற்படும். ஆச்சரியமாக இருக்கும், பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். திருச்செந்தூர் சண்முகர் தான் சரணாகதி ஆகிடுங்க. பச்சை கலர் சண்முகர் படத்தை எட்டுன்னு வந்து வீட்டில் விளக்கேற்றுங்க, ஓஹோன்னு வரும். ஆச்சரியமாக இருக்கும். கடன் தீரும், எதிரிகள் பிரச்சனை தீரும், பயந்து இருந்த அமைப்பு தீரும், தேகாரோக்கியம் வலுப்பெறும். இருந்தாலும் ஜா அலர்ஜி, விட்டமின் டி, கால்சியம், இந்த முட்டி வலி, இஎன்டி தொந்தரவு, சுவாச கோளாறு, சளி எங்கேயாவது போய் பிடிச்சிக்கின்னு வர்றது, நைட்டு போய் ஐஸ்கிரீம் தின்றதெல்லாம் விட்டுறணும் மிதுன ராசிக்காரர்கள். மரண பயம் நீங்கும். பெற்றோர் பெரியோருடன் மனத்தாங்கல் தீரும். வண்டியெல்லாம் கண்டிப்பாக மனசுக்கு பிடிச்ச வண்டி கிடைக்கும். அது டூ வீலர், ஃபோர் வீலர். நான் ஹெலிகாப்டர் வாங்கக்கூடாது, வாங்கலாம், அவங்கவுங்க வசதி அது. கல்யாணத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும். என்ன கல்யாணம்னா குடும்ப விஷயத்தில், குடும்பத்திலலாம் வீட்டில் வந்து இறங்கி வீட்டுக்கு விட்டு செருப்பை கட்டிட்டு உள்ளே போகிறச்ச வெள்ளை கொடியெல்லாம் காட்டக்கூடாது. வெள்ளை பெட்ஷீட் தான் ஞாபகம் வச்சுக்கோங்க. லவ்வர்ஸ்குள்ளே ஏதாவது பிரச்சனைன்னு வச்சுங்க, டி ராஜேந்தர் கதை தான். ஸோ இந்த குடும்ப விஷயத்தில், காதல் விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ராசி யார்? மிதுனம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, நிம்மதி, கடன் தீர்றது எல்லாமே அனுகூலம். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். லாட்ரி சீட்டுக்கிட்டு மாதத்துக்கு ஒன்றாவது வாங்குங்க, ஆச்சரியமாக இருக்கும். பழைய கடன் பைசல் ஆகும். ரெண்டு வட்டி, மூணு வட்டி, நாலு வட்டியும் கடன் வாங்கியிருந்தவங்களுக்கு பேங்க் வட்டியில் லோன் கிடைக்கும். அப்பாடா இவ்வளோ நாள் இப்படி கஷ்டப்பட்டு இருந்தோமே, ஏல வாங்கி பியில் கொடுத்தோம், பியில் வாங்கி சியில் கொடுத்தோம், அபிமன்யு மாதிரி சக்கர வியூகம் என்ற கடன் வியூகத்தில் மாட்டியிருந்தால் மிதுன ராசிக்காரர்கள் மீள்வார்கள். தொழில் ஏற்றம், வேற என்ன வேணும்? அனுகூலம் ஏற்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். தொலைதூரத்தில் இருந்தாலும் குடும்பத்தாருடன் மனமிட்டு பேசுங்க. குடும்பத்தில் உள்ள பெற்றோர் பெரியோரோட கூடிய தேவையான விஷயத்தெல்லாம் செய்து கொடுங்க. இரத்த பந்த உறவுகளுக்கும் உங்களுக்கும் இருந்த இடைவெளிகள் குறையும். ஸோ மிதுனத்திற்கு நிறைய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய குரோதி வருடம். அதனால் சந்தோஷமாக பாருங்கள், சோம்பல்லாக இருக்காதீங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி இருக்குது குரோதி வருடத்தில், ஞாபகம் வச்சுக்கணும், முழுசாக இருக்குது. ஆனால் அதே சமயம் உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும், உழைப்புக்கேற்ற கௌரவம் கிடைக்கும், உழைப்புக்கேற்ற விருதுகள் கிடைக்கும். நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் நல்லா இருப்பீங்க. அதில் வந்து அரசு துறை, அரசியல்வாதிகள், சினிமா துறை, மியூசிக் துறையில் இருப்பவர்கள், மீடியா துறையில் இருப்பவர்கள் பெரிய பேர் புகழ் பெறுவீர்கள். உயர்ந்த ஸ்தானத்துக்கு வருவீங்க. பஞ்சவடி அனுமன், பிரசித்தி பெற்ற அனுமன், நாமக்கல் அனுமன், ஆழ்வார்பேட்டை ஆஞ்சநேயர், அது சுசீந்திரம், எல்லா ஆஞ்சநேயர் எங்கெங்கே பிரசித்தியோ அங்கே ஓடிடுங்க. அனுமன் சாலிசா கேளுங்க, ஆச்சரியமாக இருக்கும், தைரியம் ஏற்படும். அஷ்டம சனி இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் குரோதி வருஷத்தில் கல்யாணம் ஆகும். டைவர்ஸ் வரைக்கும் போன கடகராசிக்காரங்க அதெல்லாம் யோசிக்காதீங்க. போயிட்டு அம்மா சாரி my dear சாரின்னு சொல்லிட்டு போன லேடியாக இருந்தால் கேட்டுருங்க, திருப்பி ஒன்றா சேர்ந்துருவீங்க. எதுக்கு சேர்த்து வச்சிரும் இந்த கிரகம் குரோதி வருடத்தில். குடும்பம் நல்லாயிருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும். துணை அல்லது துணைவியாருக்கு உத்தியோக பிராப்தம், மற்ற எல்லா பிராப்தம், அஷ்டலட்சுமி கடாட்செல்லாம் கடகராசிக்காரங்களாலே கிடைக்கும். கடகராசிக்காரர்களுடைய வளர்ச்சி மற்றவர்கள் பிரமிப்பாக பார்ப்பார்கள். பட் வண்டியில் கவனமாக இருக்கணும், எக்ஸசைஸ் பண்ணியே தீரணும். முதுகுலேருந்து காலிலேருந்து கழிவுகள் போகிற இடம், முட்டு வலி, பாதம் வரைக்கும் தொந்தரவு பண்ணிடும். நகம்லாம் இன்க்ரோ ஆகுமா, நகம் உள்ள தாறுமாறாக வளருமா. பெடிக்கூர் மேனிக்கூர்லாம் கரெக்டாக பண்ணிக்கோங்க. ஆம்பளையாக இருந்தாலும் பொம்பளையாக இருந்தாலும் பார்த்துக்கணும். நகத்தில் அழுக்கு சேர்றதெல்லாம் தொந்தரவாயிடும் கடகத்துக்கு, கவனமாக பார்த்துக்கணும். சுறுசுறுப்புக்கு பங்கம் இருக்கக்கூடாது. ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் கடுமையான எக்ஸசைஸ், புரியுதா? வேர்வை வரணும். வந்தால் கடகத்துக்கு மன அழுத்தம் போகும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இருந்த கஷ்டம் தீரும். பிள்ளைகள்லாம் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இள வயது கடகராசிக்காரர்கள் பெரிய சாதனை செய்வார்கள். நீ உருப்படவே மாட்டேன்னு எல்லாம் சொல்லியிருப்பான், டக்குன்னு உருப்பிட்டுருவேன். ஆச்சரியமாக இருக்கும். கடகத்தை பார்த்து எல்லாரும் யோசிக்கக்கூடிய நிலைமை வரும். என்னடா அஷ்டம சனி இருந்தான் கடகத்துக்கு, இது சனி கெட்டுருணும், பாதகாதிபதி கெட்டாதான் யோகம். இப்போ கெட்டிருக்கிறான், இப்போ யோகத்தை கொடுக்காம எப்போ கொடுப்பான்? ஸோ அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு போட்டுக்கின்னு, ஏன்னா சந்திரன் ஆட்சி பெற்ற கிரகம், என் வாழ்க்கையே இப்படி தான் சொல்லிட்டு நம்பாதீங்க. ஜோசியம் தெரியாதவன் தான் சொல்லுவான். வண்டியில் மட்டும் கவனம். அதே போல் வார்த்தையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சனி வாக்குஸ்தானத்தை பார்க்குது. ஆயில் புல்லிங் பண்ணுங்க, ரொம்ப நல்லது. சனி பிரீத்தியாகவும் தேகத்துக்கும் நல்லாயிருக்கும், தெளிவு ஏற்படும் கடகராசிக்காரர்களுக்கு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். சூரியனுடைய ஆதிக்கம் பெற்ற ராசி. குரோதி வருடம் எப்படி இருக்கும்? குடும்பத்தில் அதீத கவனம், உத்தியோகத்திலெல்லாம் ஜாக்கிரதை, துணை அல்லது துணைவியாரை விட்டுறாத, போயிட்டு வம்புக்கு நிற்காத, நீ எனக்கு என்ன செஞ்ச எனக்கு என்ன செஞ்சேன்னு சொல்லிட்டு ஒதுக்கி வச்சிட போகிறாங்க, ஜாக்கிரதையாரு. தகராறாயிட போகுது. ஒன்றா இருக்கிற கட்டில் பிரித்து விட்றாதீங்க. வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் சிம்மத்திற்கு, ஞாபகம் வச்சுக்கோ. தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய தென்குடி திட்டை ராஜகுருவை போய் சரண்டராயிடு, அப்பான்னு ஓடிடு. சித்திரை மாதமே ஓடிடு. அரை கிலோ நல்லெண்ணெய், அரை கிலோ நெய், கால் கிலோ விபூதி, கால் கிலோ குங்குமம் கொடுத்தா அங்கே குருக்கள் இருப்பார். கொடுத்தா கோயில் முறைப்படி பூஜை பண்ணி அந்த விபூதி குங்குமத்தை வாங்கின்னு வந்து வீட்டில் காய வச்சு டெய்லி வச்சுக்கோ. கொஞ்சம் விபூதியும் குங்குமம் ஒரு பர்ஸில் ஒரு டப்பாவில் போட்டு பேக்கெட்லேயே வச்சுக்கோ வச்சுக்கோ. அந்த விபூதி தான் காப்பாற்றும். சிம்மராசிக்காரர்கள் குடும்பத்தில் அதீத கவனம், மன அழுத்தம் வரக்கூடாது. கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்தில் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. பெற்றோர் பெரியோருக்கு அபிர்தம், தாய் வழி உறவு தந்தை வழி உறவு ஏற்றம் பெறும். பெற்றோர் பெரியோர் நொந்திருந்த அமைப்பெல்லாம் மாறும். அவர்கள் வாழ்க்கையில் பெரிய லட்சியத்தை சாதிப்பார்கள். உங்களுக்கு செய்வதற்காகவே அதிர்ஷ்டம் ஏற்படும். எதிரிகள் விஷயத்தில் இந்த பாதிப்பு நிவர்த்தி ஏற்படும். பழைய கடன்லாம் செட்டில் ஆகும். புது கடன் ஏற்பட்டாலும் சந்தோஷ கடன், முதலீடுகளுக்கு உண்டான அமைப்பு.
தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம், படிப்பு மாற்றம் ஏற்படும். நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கூட்டு தொழிலில் இருந்தவங்க ஐயா சாமி விட்டுரு, நீ எதை வேணுமா எடுத்துக்கோ, என் ஆளை விட்டுருன்னு தனியாக வந்து ஆரம்பிச்சிருவீங்க. கூட்டாளிகளோட சண்டை போடாதீங்க. சந்தோஷமாக தைரியமாக வந்து தொழில் ஆரம்பிங்க. பாஸ்போர்ட்டு இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஃபாரின் போகிற அமைப்பெல்லாம் வந்தால் ஐயோ எனக்கு வீட்டை விட்டு போகிறதெல்லாம் இந்த சும்மா இந்த அல்வாலாம் கொடுக்காதீங்க. டப்புன்னு கிளம்பி ஓடிடுங்க. நிறைய ட்ராவல் கிடைக்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். பெரிய லெவலுக்கு அனுகூலம். பயணங்கள், தொழில், எங்கே இருந்தாலும் பழக்க வழக்கம் எல்லாத்துலேயும் யாராவது ஆப்போசிட் செக்ஸால் ஏமாறாதீங்க, மாட்டிப்பீங்க. ஏமாந்து சிக்கலாயிடும். உங்களுக்குன்னு இருக்கக்கூடியவங்களை மட்டும் நம்புங்க. புது அறிமுகத்தில் ரொம்ப கவனம். உங்கள் துணை துணைவியாரில் நீங்கள் எதுவுமே சொல்லனாலும் செய்வாங்க. ஹார்மோன் குறைபாடுகள் பெண்கள் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ப்ரெஷர் ஏறாமல் இருக்கணும். வயிறில் பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கணும், கவனம். அடுத்ததாக நாம் குரோதி வருடத்தில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். கன்னியா ராசிக்காரர்களுக்கு சிறப்பான அமைப்பு திருப்பாம்புரம், ராகு கேது ஸ்தலம். பெரிய அளவு அனுகூலம் ஏற்படும். ஜன்மத்திலே கேது, ஏழாம் இடத்திலே ராகு, ஆறாம் இடத்தில் சனி இருப்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒன்பதாம் இடத்தில் குரு வருகிறார் குரோதி வருடத்தில். நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடத்தி காட்டுவார். நாட்டை விட்டு ஊரை விட்டு தலைமறைவானவங்கெல்லாம் திருப்பி தலை தூக்கக்கூடிய காலகட்டம். கன்னியாராசிக்காரர்களுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரம் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். நர்வஸ், ப்ரெஷர் ஏறக்கூடாது. லோ பிபி, அனிமிக்கு, ஐபிபி, மாதவிடாய் கோளாறுகள் கவனம். முதுகு தண்டுவடத்துக்கெல்லாம் எக்ஸசைஸ் பண்ணணும். வஜ்ராசனத்தில் போய் உட்காந்துக்கணும். ஹெல்த்து தவிர தொழில், உத்தியோகம், வியாபாரம், சுபகாரியம், அஷ்டலட்சுமி கடாட்செல்லாம் அனுகூலம் கிடைக்கும். ஆயிரம் ரூபாய்க்கு கஷ்டப்பட்டு இருந்த கன்னியாராசிக்காரர்கள் பத்தாயிரம் ரூபாய் மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுடைய டெவலப்மெண்ட் வரும். ஆச்சரியமாக இருக்கும். குடும்பத்தில் அந்நியர் தலையிடக்கூடாது, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடவே கூடாது என்பதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் கன்னியாராசிக்காரர்கள். காதலர்கள் விஷயத்தில் மிக மிக கவனமாக இருக்கணும். காதல் வந்து பிரச்சனையாயிடும். ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட உறவினர்கிட்ட பஞ்சாயத்து பண்ண வச்சா அது மொத்தம் காலி. உமக்கு இருக்கிற பிரச்சனையை நீங்களே தீர்த்துக்குங்க. குடும்பமாகட்டும் காதலாகட்டும். தொழில் மாற்றங்கள் எல்லாம் அனுகூலம் காணப்படும். தொழிலே இல்லை, உத்தியோகமே இல்லை, வியாபாரம் இல்லை, கூச்சப்பட்டிருந்தவங்க விசிட்டிங் கார்டு நீட்டக்கூடிய அளவுக்கு உங்களுடைய டெவலப்மெண்ட் இருக்கும். அரசு துறை அரசியல்வாதிகள்லாம் பெரிய பொறுப்புகளுக்கு அதிகமாக வரக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். கல்யாணம், புத்திர சந்தானம், நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டிலே சுபகாரிய தடைகள்லாம் நிவர்த்தி, அஷ்டலட்சுமி கடாட்சம் அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். போறாதா?